உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, நீதிமான் பனையை போல் செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல் வளருவான். சங்கீதம் தொண்ணூத்தி இரண்டு பனிரெண்டு இந்த வசனத்தை தான் கொடுக்குறாங்க உங்களுக்கு. நீங்க நல்லா செழிப்பீங்க, நீங்க நல்லா வளருவீங்க, முன்னேறுவீங்க அப்படின்னு இந்த வசனம் சொல்லுதுங்க. தேவன் அதுதான் ஒரு நீதிமான், தேவனை தேடுற பிள்ளைன்னா அவங்களுக்கு ஒரு வளர்ச்சி இருக்கும். நீங்க தேவனை தேடிட்டு இருக்கீங்களா, வணங்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னா உங்களுக்கு ஒரு வளர்ச்சி கண்டிப்பா கிடைக்கும், ஒரு செழிப்பு கிடைக்கும். அவ்வளவுதான். இதுதான் இந்த வசனம் சொல்லுது. நான் இயேசுவை வணங்குறேனேங்க, என்னங்க பயன் இருக்கு, எவ்வளோ நாளா இயேசுவை வணங்கிட்டு இருக்கேன், ஓடுறேன், சபசபையா ஓடுறேன்றீங்களே, உங்களுக்கு செழிப்பு இருக்கு, முன்னேற்றம் இருக்குன்னு இந்த வசனம் சொல்லுது. ஐயோ, இருந்த இடத்துலயே காலா காலமா நான் உட்கார்ந்துட்டு இருக்கேங்க, எந்தவித முன்னேற்றமும் இல்லை, என்னை தூக்கி விடவோ யாரும் இல்லை, என்னை முன்னேற்றவோ யாரும் இல்லை, இருந்த இடத்துலயே அப்படியே தான் இருக்கேன் சொல்றீங்களா? இல்லைங்க. இயேசுவை வணங்குனீங்கன்னா உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் இருக்கு, ஒரு வளர்ச்சி இருக்கு. சரிங்களாங்க? இதுதான் இந்த வசனம் சொல்லுது. உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கு, வளர்ச்சி இருக்கு. சரிங்களா? நம்ம வந்து இனிமேலேருந்து நீங்க உங்க முன்னேற்றத்தை பார்ப்பீங்க, உங்க வளர்ச்சியை பார்ப்பீங்க. யோபு பாருங்களேன், உட்கார்ந்த இடத்துலயே தான் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. யோபு நாற்பது ஏழு தேவன் பாக்குறாரு, இவன் என்ன சாம்பல்லையே உட்கார்ந்துட்டு இருக்கான். இப்போதும் புருஷனை போல் நீ அரை கட்டிக்கோள், நான் உன்னை கேட்பேன், நீ எனக்கு உத்தரவு சொல்லு அப்படின்னு தேவன் சாம்பல்ல உட்கார்ந்துட்டு இருக்கிற யோபுவை பார்த்து கேட்கிறாரு. என்னப்பா அரை, இப்போதும் புருஷனை போல் நீ அரை கட்டிக்கோள், ஒரு ஆண்மகன் மாதிரி ட்ரெஸ் போடு, என்ன ட்ரெஸ் போட்டிருக்க, எப்படி எவ்வளவு அக்கறை பாருங்களேன். அந்த ஃபர்ஸ்ட் வார்த்தை, இந்த முதல் வார்த்தை, இந்த முதல் பேச்சே அவ்வளவுதான், மனசை உடைச்சிடும். எப்படி தேவன் பேசுறாரு பாருங்களேன். அவங்க ஒய்ஃப் பார்த்தாங்களே, ஏன் யோபு இப்படி ட்ரெஸ் போட்டிருக்கேன்னு கேட்டாளா? அது மாதிரி மூணு ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்களே, யோபு ஒரு நல்ல ட்ரெஸ் எடுத்து போடுன்னு சொன்னாங்களா? அல்லது அந்த ஊர்க்காரன், அந்த தெருக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன் யாராவது சொன்னாங்களா, யோபு இந்த ட்ரெஸ் ஏன் போட்டிருக்கீங்க கேட்டானா? யாருமே கேட்கல. ஆனா நம்ம தேவன் எப்படி பேசுறாரு பாருங்க, முதல் பேச்சே அவ்வளவுதான், அப்படியே மனசை உடைக்குது. ஏன்பா இப்படி ட்ரெஸ் போட்டிருக்க? நம்ம குழந்தைங்க கிட்ட கேட்போம் இல்ல, ஏன் இப்படி ட்ரெஸ் போட்டிருக்க, நல்ல ட்ரெஸ் போடு சொல்லுவோம்ல.
தேவன் எவ்வளவு அன்பு பாருங்க யோபு மேல. எதுக்கு நீ சாம்பல்ல உட்கார்ந்துட்டு இருக்க? அடுத்தது நல்ல இடத்துல உட்காருப்பா, வீட்டுல எத்தனை சேர் இருக்கு, அங்க வந்து உட்காரு. அவர் அப்படிதான் சொன்னார். எதுக்காக நீ உன்னையே வெறுத்து உன்னையே அருவறுத்து ஏன் சாம்பல்ல உட்கார்ந்துட்டு இருக்க? யாருமே கேட்காத வார்த்தைகள் எல்லாம் தேவன் வந்து பேசினாருங்க. அவன் அதெல்லாம் நண்பர்கள் கிட்ட கிடைக்கும்னு நினைச்சான். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்படி பேசுவாங்கன்னு எதிர்பார்த்தான். ஆனா நம்ம தேவன் தான் பேசினாரு. அப்படி தேவன் தான் உங்க மேல அன்பா இருக்காரு. நீங்க தேவனை தேடுறீங்களா, அதனால அவர் தான் அன்பா இருப்பார். யோபு கிட்ட அப்படி சொல்லிட்டு யோபுவுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குறாரு. யோபு காஞ்சு போய் கிடந்தான், அந்த வியாதியில காஞ்சு போய் கிடந்தான். செம்மையா வியாதி அவனை படுத்திருச்சு. அது மாதிரி அவனுடைய அவனுடைய தொழில்ல நஷ்டம் வந்துச்சுல, அதுவும் அவனை காய வச்சுச்சு. அதுவும் தேவன் வந்து சரி பண்ணி கொடுத்தாரு பாருங்க. வியாதியை சரி பண்ணி கொடுத்தாரு, தொழில் நஷ்டத்தையும் அவர் கரெக்ட் பண்ணி கொடுத்து திரும்பவும் அதே இடத்துல பணக்காரனா மாத்தினாருங்க. சாம்பல்லையே உட்கார்ந்துட்டு இருக்கீங்களா நீங்க? கஷ்டங்கள்லயே உட்கார்ந்துட்டு இருக்கீங்களா? முன்னேற்றுவதற்காக, உங்களை கவனிப்பதற்காக தேவன் வராருங்க. உங்களை நீங்க உட்கார்ந்து இருக்கிற இடத்துல இருந்து நீங்க வெளில வருவீங்க. இனிமே அந்த மாதிரி இடத்துல உட்கார மாட்டீங்க. உட்கார்ந்த இடத்துலயே உட்கார மாட்டீங்கங்க. முன்னேறுவீங்க. முன்னேற்றம் இருக்கும், வளர்ச்சி இருக்கும். ஏன்னா நீங்க தேவனை தேடுறீங்க. சரிங்களா? நம்ம யோபு வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்கன்னு தேடவே இல்லை. அப்பா என் நண்பர்கள் வருவாங்க, என்னை காப்பாத்துவாங்கன்னு சாம்பல்ல உட்காந்து அவன் வந்து தேடல. அவன் எதிர்பார்த்ததே தேவனை தான். அவன் தேவனை தான் எதிர்பார்த்தான். அதே மாதிரி தேவனும் அவனுக்கு எல்லாம் செய்து கொடுத்துட்டு அவனை செழிப்பாக்கிட்டு போயிட்டாரு. நீங்க கவலைப்படாதீங்க. எந்த இடத்துல உட்கார்ந்த இடத்துலயோ உட்கார்ந்துட்டு இருக்கேன், பார்த்ததையே பார்த்துட்டு இருக்கேன், எத்தனையோ வருடங்களா இதே கஷ்டம்தான், இதே வறுமை தான், இதே வியாதி தான், எல்லாம் மாறும், எல்லாம் மாறும். தேவன் நீங்க உட்கார்ந்த இடத்துல இருந்து உங்களை உங்க இடத்த மாத்துறாரு. சரிங்களாங்க? உங்களை உயர்த்துவார். கவலைப்படாதீங்க. நீங்க செழிப்பாக இருப்பீங்க. ஏன்னா இயேசுவை தேடுற பிள்ளைங்க செழிப்பாதான் இருப்பாங்க. இயேசுவை தேடுற தேடுற பிள்ளைங்க முன்னேறுவாங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்க எவ்வளோ வருஷமா முன்னேற்றமே இல்லாம, வளர்ச்சியே இல்லாம, செழிப்பே இல்லாம ஒரே இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. நீங்க உயர்த்த போறீங்க, செழிக்க வைக்க போறீங்க. நன்றி அப்பா. எங்க மேல அதிக அக்கறையோட வந்திருக்கீங்க. நன்றி அப்பா. உங்க அன்பிற்காக நன்றி.
எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. சாமி உமக்கு நன்றி. மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. பா, எத்தனையோ பேர் அவசர சிகிச்சை பிரிவில் இருக்காங்கப்பா. அவங்களுக்கெல்லாம் நீங்க தயவு செய்து சுகத்தை கொடுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. உங்க சுகமளிக்கும் வல்லமையை நீங்க தயவு செய்து அவங்களுக்கும் அனுப்புங்கப்பா. சுகத்தை கொடுங்கப்பா. நன்றி அப்பா. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அந்த புக்கில் பேர் இல்லைன்னா அந்த மனிதனை பிடிச்சி நீங்க நரகத்துல தள்ளிடுவீங்க பா. நீங்க நரகத்துல தள்ளினா நாங்க போக மாட்டோம். அது தீ எரிகிற இடம். எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. அதற்காக தான் உங்களை வணங்கிட்டு இருக்கோம். அடிச்சு உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க பா, ப்ளீஸ்ப்பா. சாமி, உங்க திரு ரத்தத்தை கொண்டு கழுவ முடியாத பாவங்களெல்லாம் கழுவிடுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. பரிசுத்தமா வச்சுக்கோங்க. ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு வருவீங்க, ஒரு நொடி தான் இருப்பீங்க. அந்த நொடியில நீங்க எங்களுக்கு ஒரு புதிய உடம்பு, உங்களுக்கு சரிசமமான உடம்பு ஒன்று கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு மதிய வானத்துல பறந்து உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணத்தை நாங்க இழந்துடக்கூடாது அப்பா. எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க. ஏழு வருடம் அந்த பிசாசு ஆட்சியில போய் விட்டுட்டு போயிடாதீங்க. எங்களை கூப்பிட்டுக்கோங்கப்பா. சாமி உமக்கு நன்றி அப்பா. பசுத்தமா வாழ்றது ஒரு மனிதனால் அது ஒரு சவால்ப்பா, அது கஷ்டம். தயவுசெய்து பரிசுத்தமா வச்சுக்கோங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. இந்த பூமியின் ஓனராக, சொந்தக்காரராக வருவீங்க. ஆயிரம் வருடம் இங்கேயே தங்குவீங்க. உங்களோடு தங்க நான் ஆசைப்படுறோம், நாங்க ஆசைப்படுறோம். ஆயிரம் வருடம் நீங்க ஆட்சி செய்வீங்க. உங்க ஆட்சியை நாங்க பார்க்க விரும்புறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிற இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.